அவங்க இன்ஃபோசிஸ் ஃபவுண்டர் இருந்தார், அவர் பேர் அவர் நாராயணமூர்த்தி. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு சுதா சுதா நாராயணமூர்த்தி.
சுதா நாராயணமூர்த்தி.
அவங்க வந்துட்டு ஒரு தடவை லண்டன் போயிருக்காங்க. லண்டனோட பிரைம் மினிஸ்டர் வீட்டு அட்ரஸ், பர்மனன்ட் அட்ரஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
10 Downing Street.
10 Downing Street. அப்போ வந்துட்டு இவங்களோட மருமகன் தான் அப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தார். பேர் மறந்து.
சுனக் பட்டேல்.
சுனக் பட்டேல். ஸோ இவங்க லண்டன் போய் இறங்கிட்ட பிறகு இமிகிரேஷன்காரங்க கேட்குறாங்க. யூஸ்வலாக எந்த கண்ட்ரி நீங்கள் போனீங்கன்னா இறங்கினோடனே இமிகிரேஷன் கேட்பாங்க, உங்களோட பிளேஸ் ஆஃப் ஸ்டே எங்க அப்படின்னு எழுதியிருக்கும். கேட்பாங்க, எங்க தங்க போறீங்க, எவ்வளவு நாள் தங்க போறீங்கன்னு. அது மாதிரி இவங்களை கேட்குறாங்க, சுதா மேடம் கேட்குறாங்க, நீங்க எங்க போய் தங்க போறீங்க ஸ்டேல அப்படின்னு. Where will be your place of ஸ்டேன்னு. அவங்க சொல்லிருக்காங்க 10 டவுனிங் ஸ்ட்ரீட் அப்படின்ட்டு. உடனே அவங்க இமிகிரேஷன் கோவம் அந்த மாதிரி கேட்டாங்க, என்ன நீங்க ஜோக் அடிக்கிறீங்களா, கிண்டல் பண்றீங்களா, don't kidding அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, இல்லைங்க உண்மையிலேயே நான் 10 டவுனிங் ஸ்ட்ரீட் தான் போறேன், அங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டரோட மருமகன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சாம். ஏன்னா இவங்க ரொம்ப பந்தாவும் கிடையாது, நான் யாரு என்ன சொல்ல, இவங்க பாட்டுக்கு போயிட்டு இவங்க பாட்டு தனியா போய் வெளியில வண்டி பிடிச்சி போலாம்னு போயிருக்காங்க. அவங்க கேட்டு இவங்க சொல்லும் போது அங்க இருக்கிற இமிகிரேஷன் அத்தாரிட்டிக்கு ஆச்சரியமா போச்சாம், இங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு இவங்களோட மருமகன் அப்படின்னும் போது அது எவ்வளவு பெரிய விஷயம். அவங்க இன்டர்வியூல அவங்க பர்சனலா ஒரு தடவை சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க.